மிதன ராசி அன்பர்களுக்கு ஜூன் மாதம் அதிகப்படியான வேலை அலைச்சல்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் வேலை அலைச்சல்கள்னா நீங்க இன்டர்வியூ அதிகமாக அட்டன் பண்ணுவீங்க எந்த இடத்துலயுமே உங்களுக்கு ஒரு ஸ்டேபிளான ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வராது யாராவது இப்போ மே மாதம் வேலை விட்டவங்க அடுத்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் வேலை விட்டவங்க இவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா இந்த ஜூன் மாதத்துல அந்த இன்டர்வியூக்கு உண்டான ஷெட்யூல் அதிகமா இருக்கும் அதற்குண்டான ஒரு ஒரு பயணங்கள் அதிகமாக இருக்கும் அதுலயுமே உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் அதுல உங்களுக்கு பிப்டி பர்சன்டேஜ் தான் சக்சஸ் இருக்குமே அந்த பிப்டி பர்சன்டேஜ் சக்சஸ்லயுமே உங்களுக்கு மன விருப்பங்கள் இருக்காது ஏன்னா இந்த மிதுன ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய அந்த சுறுசுறுப்புன்றது அளவுக்கு அதிகமா இருக்கும் எப்போதுமே ரொம்ப சோம்பேறித்தனமா கடந்த ஒரு நாலு மாதமாக இருந்துட்டீங்க அந்த சோம்பேறித்தனத்துக்கு அளவே இல்ல என்ன செஞ்சாலும் நமக்குதான் நடக்க மாட்டேங்குது அப்புறம் போய் செய்யறது அப்படின்ற மாதிரியான ஒரு வெறுப்பும் ஒரு விரக்தியும் போட்டு உங்களை அதிகமான அளவுக்கு அந்த ஒரு எங்கேயுமே போக விடாம எங்க போனாலும் லாக்கா இருக்கு மேடம் தொழில் செய்யறோம் தொழிலுக்கு போனா ஏதாவது ஒரு இடத்துல போய் நம்ம போனா பணம் புரட்டலாம் போனோம்னா அங்கேயும் அந்த பணம் பரட்ட முடியல தரேன் தரேன்னு சொல்றாங்களே ஒழிய இழுத்தடிக்குது அந்த மாதிரியாக இருந்த கால போய் இப்போ நீங்க சுறுசுறுப்பாக கூடிய ஒரு நேரம் இந்த சுறுசுறுப்புல உங்களுக்கு தேவையானவைகள் நிறைவேறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைவேறும் அதுல எல்லாம் எந்த ஒரு குறையுமே கிடையாது பட் அந்த நிறைவேறும் போது உங்களுடைய திருப்தியின்மை அப்படின்றது அதிகமா இருக்கும் இன்னும் கொஞ்சம் நம்ம நல்லா பண்ணா என்ன இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணா என்ன அப்படின்ற மாதிரியாக அந்த திருப்தியின்மை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் ஏன் மேடம் எங்களுக்கு அந்த மாதிரியா இருக்கு அப்படின்னு கேட்டோம்னா உங்களுடைய மூன்றாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் சேர்க்கை பெற்று இருக்கு உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் வந்துட்டார் அந்த குரு பகவான் வரும்போதே பாத்தீங்கன்னா ஒரு மாற்றங்களை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார் ஏதோ ஒரு இடத்துல நம்ம ஒரு லாக் ஆகுறோம் அப்படின்ற மாதிரியான அந்த மனநிலைகள் வந்து அப்படியே உங்களுக்கு சஃபல் ஆயிக்கிட்டே இருக்கும் என்னடா இது இது எதிர்பார்த்தா நமக்கு இது ஒண்ணு நடக்குதே அப்படின்ற மாதிரியாக அந்த மனநிலைகள் உங்களுக்கு ஒரு குழப்பத்தை கொடுக்க ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த மிதுன ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுடைய நண்பர்களோடு அதிகப்படியாக செலவு செய்யக்கூடிய ஒரு நேரம் செலவு செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் நண்பர்களோடு அதிகமாக வெளியில போறது நண்பர்களோடு அதிகமாக பேசுறது இதனால் வரைக்கும் இருந்த அந்த நண்பர்களினுடைய தொடர்புகள் இப்போ உங்களுக்கு புதுசா ஆரம்பிச்சுட்டு ரொம்ப நாள் ஆச்சு அவனை பார்த்து ரெண்டு வருஷம் ஆச்சு ஆனா திரும்ப அவனுடைய ஒரு கான் கான்வர்சேஷன் எனக்கு ஆரம்பிச்சிருக்குது அப்படின்ற மாதிரியாக அந்த பழைய நண்பர்கள் மீண்டும் புதுப்பிக்க கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மிதுன ராசி என்பர்கள் இருக்கும் இந்த மிதுன ராசி என்பர்கள் நம்ம அதை தானே எதிர்பார்க்கிறோம் ராசி என்பர்கள்னாலே பார்த்தீங்கன்னா நண்பர்கள் புடைசூல ஒரு ஒரு ஜாலியா ஒரு கூத்தும் குமாலமுமாக இருக்கக்கூடியவர்கள் தான் மிதுன ராசி என்பர்கள் அதெல்லாம் மறந்து போய் அதெல்லாம் அதெல்லாம் ஞாபகப்படுத்தாதீங்க மேடம் அதெல்லாம் ரொம்ப வேதனையா இருக்கு அந்த காலங்கள்லாம் போயிடுச்சு மேடம் இப்ப பாத்தீங்கன்னா பார்த்தாலும் டென்ஷன் பார்த்தாலும் எனக்கு ஒரு வழியும் வேதனையும் ஏதோ ஒரு இடத்துல நான் அவமானப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன் நான் இந்த மாதிரியாக அவமானப்படக்கூடிய ஆளே கிடையாது அந்த அளவுக்கு எனக்கு திறமையும் நேர்மையும் இருக்கு ஆனா என்னுடைய நேரமா காலமா தெரியல அந்த அளவுக்கு ரொம்ப பொறுமையை சோதிக்கிறாங்க மேடம் நம்மள கூட இருக்கிறவங்களும் நம்மளுடைய பொறுமையை எல்லை தாண்ட வைக்கிறாங்க அந்த அளவுக்கு எனக்கு ஒரு மிகுந்த ஒரு நெருக்கடிகள் அதிகமா இருக்கு என்னைக்கோ அத்தி மாதிரி இந்த நண்பர்கள் கூட்டம் வந்து பேசுறாங்க அப்பந்தான் நான் ரொம்ப கொஞ்சம் மகிழ்ச்சியா இருக்கிறேன் மேடம் அதனால பழைய ஞாபகத்தெல்லாம் நீங்க சீண்டாதீங்க மேடம்னு ரொம்ப கெஞ்சி கேட்டுட்டு இருக்கிறீங்க பரவாயில்ல உங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு நேரம்தான் ஆனா அதுல ஒரு சின்ன வழிகளும் இருந்துகிட்டே இருக்கும் குரு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேக்சினேஷன் மாதிரி ஒரு சில விஷயத்த

அதே மாதிரிதான் இந்த ஜென்மகுரு பாத்தீங்கன்னா ஒரு தடுப்பு நடவடிக்கையை எடுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு சின்ன உள்ள அது அவமானமா இருக்கலாம் அசிங்கமா இருக்கலாம் உறவினர்கள் மத்தியில தேவையில்லாத கெட்ட பெயர் இருக்கலாம் இல்ல உங்களுடைய குடும்பத்திலயே உங்களுக்கு அவ பெயர் இருக்கலாம் இதெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்துல அவர் கொடுத்துக்கிட்டே இருப்பார் இது எல்லாத்தையும் கடந்து வரக்கூடிய இந்த மாதம் தான் இந்த ஜூன் மாதம் இதுல என்ன உங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் அப்படின்னா இந்த மாதத்துல உங்க ராசி அதிபதி சுடு சிட்டா பறந்துகிட்டே இருக்கிறார் மேஷ ராசியில இருந்து கடக ராசி வரைக்கும் போயிடுறாரு இந்த மாசத்துல அதனால உங்களுடைய சுறுசுறுப்புன்றது மிக அதிகமான வேகத்துல இருக்கும் எவ்வளவுக்கு எவ்வளவு சில விஷயங்கள் எல்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்டு ரொம்ப அதிவேகமாக செயல்படக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்க போது இந்த ஜூன் மாதத்துல இந்த மிதுன ராசி என்பர்கள் குடும்பத்தினுடைய மேன்மையை அதிகமாக ஒரு சரிபடுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் குடும்பத்தில் இன்னுமே பிரச்சனையே வரக்கூடாது ஏன்னா அந்த திருமணம்ன்ற ஒரு பந்தம் வந்தாச்சு நமக்கு அந்த திருமண பந்தத்துல நம்ம நல்லா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க இந்த மிதுன ராசி என்பர்கள் அதுக்கு சுற்றி இருக்கக்கூடிய அந்த உறவினர்களோ சரி சுற்றி இருக்கக்கூடிய ஒரு நபர்களோ சரி உங்களுக்கு எப்போதுமே ஒரு தொந்தரவுகளாக தான் இருப்பாங்க ஏன்னா மிதுனராசி என்பர்கள் எப்போதுமே அந்த உறவுகளை அரவணைக்க கூடியவர்கள் அவர்கள் என்ன சொன்னாலும் கேட்டுப்பீங்க அதுல எந்த ஒரு குறைபாடும் இருக்காது இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த திருமண பந்தம் உருவானதுக்கு அப்புறம் அந்த உறவினர்களே உங்களுக்கு எதிரிகளாக மாறுவதற்குண்டான ஒரு நேரம் யாரு உங்களுக்காக சப்போர்ட் பண்ணி பேசினாங்களோ அவங்களே அந்த திருமண பந்தத்துல போய் உங்களுக்கு உண்டான ஒரு கேரக்டரை பத்தி தப்பா சொல்றது அவங்க இப்படி இருந்தா இவ இப்படி இருந்தா இவன் இப்படி இருந்தா இன்னைக்கு நான் இப்படி மாறிட்டான் இப்படின்ற மாதிரியாக உங்களுடைய கேரக்டரை தப்பு தப்பா அந்த திருமண பந்தத்துல எக்ஸிக்யூட் பண்ணும் போது அது தேவையில்லாத பிரச்சனைகளை ஒரு நேரமாகதான் இந்த மிதனராசி என்பவர்களுக்கு இருக்கும் அதனால திருமண பந்தத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க ஏன்னா அந்த திருமண பந்தம்ன்றது உங்களுக்கு நீண்ட நாள் பந்தம் நீங்களே பாத்தீங்கன்னா எதுவுமே நம்ம செய்யாம இருக்கக்கூடாது ஏன்னா நீண்ட நாள் காத்திருந்து செய்த அந்த உறவாகப்பட்டது இன்னைக்கு யாரோ ஒரு உறவுகள் மூலமாக அது சிதறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு வழிவகை பண்ணாமல் கொஞ்சம் யூகிக்க அவங்களுக்கு அனுசரிச்சு போகிறது இதெல்லாம் செஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு இருக்க போது வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இது யோகமான ஒரு காலகட்டம் திருமண அந்தமா இருந்தாலும் சரி தொழிலாக இருந்தாலும் சரி அடுத்து பாத்தீங்கன்னா அந்த வேலையை செய்யக்கூடிய ஒரு நபர்களாக இருந்தாலும் சரி மிதுனராசி என்பவர்களுக்கு இது வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு அதிகப்படியான ஒரு யோகமான காலகட்டம் நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு அதிர்ஷ்டம் எல்லாம் வரக்கூடிய ஒரு நேரம் சில பேர் பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருந்துகிட்டு அந்த லாட்ரி யோகங்கள் எல்லாம் கேப்பாங்க மேடம் எங்களுக்கு இந்த மாதிரியான லாட்ரிகள் விழுமா எங்களுக்கு இந்த மாதிரியான யோகங்கள் கிடைக்குமா அதிர்ஷ்ட யோகங்கள் திடீர்னு பணவரவு திடீர்னு அதிர்ஷ்டம் திடீர்னு பதவி உயர்வு எப்படி எல்லாம் திடீர்னு வரக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த இந்த ஜூன் மாதம் என்பர்களுக்கு நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம் உங்களுடைய தசாபுத்தி சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா and they want to come.